வாங்க, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை என்ன சமைச்சோன்னு பார்க்கலாம். நான் வந்து இந்த கருணக்கிழங்கு பிடிக்கரணை இருக்குல்ல, அதை வந்து உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். இது வந்து புளி கரைச்சி கொஞ்சோண்டு ஒரு எலுமிச்சை பழம் சைஸு புளி கரைச்சி மூணு ஸ்பூனு மிளகாத்தூளும் குழம்பு மசாலாத்தூள் அஞ்சு ஸ்பூனும் கல் உப்பும் போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து தக்காளி ரெண்டு, பூண்டு கொஞ்சம், வெங்காயம் கொஞ்சம் எல்லாம் அரிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும் இதுக்கு. இந்த குழம்புக்கு சூப்பராக இருக்கும். இந்த பிடிக்கரணை பாருங்கள், இப்போ நம்ம வே இதை ரொம்ப அரிக்கும். அதனால் உப்புத்தூளும் மஞ்சத்தூளும் போட்டு கல் உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துடணும். அப்போ தான் அரிக்காது, இல்லைன்னா நாக்கெல்லாம் அரிக்கும். இது பிடிக்கரணை வந்து உடம்புல இந்த வயிற்றில் உள்ள பூச்சிக்கெல்லாம் இது தேவலாம். இந்த பாருங்கள், kaaramani நான் வந்து ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சு வேக வச்சு வச்சுருக்கேன். அது தாளித்து தொட்டுக்கிறதுக்கு இது அது ரொம்ப நல்லது அது. இப்போ தக்காளி ரெண்டு, பூண்டு, வெங்காயம் எல்லாம் அரிஞ்சு வச்சுருக்கேன். புளியெல்லாம் கரைச்சி குழம்பு கூட்டியாச்சு. இப்போ கடுகு உளுந்து பருப்பு போட்டுக்கணும். இதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுங்க. நல்லா கடுகு வெடித்தது, கருவேப்பிலை இல்லை, அதனால் வெங்காயம் பூண்டை ஃபஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிங்க. பூண்டு வே வேகட்டும். இந்த kaaramani வந்து நான் ஊற வச்சு எட்டு மணி நேரம் வச்சுருக்கேன். அதை அவிச்சு தனியாக வச்சுருக்கேன், அதை தாளித்து அது சாப்பிட்றதுக்கு. இது குழம்புக்காண்டி வச்சுருக்கேன். நல்ல ஒரு கிண்ணம் காராமணியை ஊற வச்சதை எடுத்து இதில் போட்டு இந்த வெங்காயம் தக்காளி பூண்டோட வதக்கிக்கணும். இந்த காரா இது கருணக்கிழங்கை வந்து தோல் உரித்து வச்சுக்கணும். இது பிடிக்கரணை, இதுதான் ரொம்ப அரிக்கும். அது இது ரொம்ப நல்லது. குழம்பும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது நல்லா பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணிங்க, ஃபுல்லாக வெந்துடும். அது வெந்துறது தான். நல்லா கட் பண்ணி வச்சுக்கிட்டு பாருங்கள், அவ்வளோ நேரம் வேக வச்சேன் நான். அப்போ தான் அது வேகும். இது வந்து எப்போயாச்சும் தான் செய்வோம். நல்லாயிருக்கும் குழம்பு, ரொம்ப நல்லாயிருக்கும். வச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இந்த தக்காளி எல்லாமே வதங்கினோடனே இப்போ இந்த கருணக்கிழங்கு கா இது காராமணியெல்லாம் போட்டு வதக்கியாச்சு இல்லை, அதனால் இப்போ கருணக்கிழங்கை போட்டு வதக்கிட்டு தாளித்து வச்சு இந்த கூட்டி வச்சுருக்க குழம்ப எடுத்து ஊற்றிட வேண்டியதான். இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அது. இப்போ கொஞ்சோண்டு தண்ணி கலக்கி ஊற்றிருங்க, அது பாட்டுக்கு வேகட்டும். இந்த காராமணியும் இந்த முட்டி வலிக்கெல்லாம் ரொம்ப நல்லது இது. இந்த முட்டி தேய்மானம் இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லதுன்னு சாப்பிடுவாங்க எங்கள் ஊர்லெல்லாம். அங்கெல்லாம் தட்டைப்பயிறுன்னு சொல்லுவோம் அதை. இது இங்கே வந்து காராமணின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து இதுக்கு வந்து கடுகு உளுந்தம் பருப்பு, காஞ்ச மிளகாய், பெருங்காயம் போட்டு இந்த நான் அவிச்சு வச்சுருக்கேன்ல, ரெண்டு விசில் வச்சு அவிச்சு வச்சுருக்கேன், அதில் வந்து ஊற்றிடணும். ஊற்றிட்டு இதுவும் நல்லா டேஸ்ட்டாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். குலுக்கி வச்சிட வேண்டியது தான். இந்த kaaramani ரெடி. சாதம் வடித்தாச்சு. இதுக்கு ஒரு தொட்டுக்க ஒன்று பண்ணணும். இந்த பாருங்கள், வெந்து நல்லா குழம்பு நல்லா திக்காயிருச்சு. இனிமேல் எது நிறுத்த வேண்டியதான். இதுக்கு வந்து beetroot poriyal கொஞ்சம் வச்சுக்கிட்டோம். இப்போ பாருங்கள், லெமன் பாருங்கள், ரெண்டு மூணு ப பழுத்திருக்கு, பறிச்சுக்கலாம்.
கொஞ்சம் சமையல் முடித்தோடனே எனக்கு இங்கிட்டு வந்து ரிலாக்ஸ் பண்ணால் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். இந்த பாருங்கள், ரெண்டு லெமன் இருக்குது, அது காய், உள்ளே ஒன்று பழம் இருக்குது. இந்த ஒரு பழம், இந்த பாருங்கள் ரெண்டு பழம். இது பாருங்கள் மணத்தக்காளி எவ்வளோ பழம், திராட்சை மாதிரி பழுத்திருக்கு பாருங்கள். நிறைய காய் வச்சுருக்கு அதில். நான் கீரை ஒரு வாட்டி பறிச்சிட்டேன். அப்புறம் பார்த்தோம்னா இன்னும் பறிக்கலை, ஒரு வாட்டி கூட பறிக்கலை, இனிமேல் தான் பறிக்கணும். பச்சை மிளகாய் காய்ச்சிருக்கு பாருங்கள். இந்த பாருங்கள் பச்சை மிளகாய். இந்த சங்கு பூவெல்லாம் பூத்துருக்கு. அது என்னமோ டீ வைக்கலாங்கிறான், நான் வைக்கல, எனக்கு பயமாக இருக்குது சாப்ப குடிக்கிறதுக்கு. இந்த பாருங்கள் பிஞ்சு நிறையா விட்டுருக்கு, குட்டி குட்டி பிஞ்சாக இருக்குது பாருங்கள், ரொம்ப குட்டியாக இருக்குது. மூணு பழம் கிடச்சிருக்கு நம்மளுக்கு. இப்போ எல்லாம் லஞ்சு பேக் பண்ணிடலாம். நான் ரெண்டு நாளைக்கு லீவு தான். அப்புறம் இந்த பாருங்கள் beetroot poriyal, kaaramani என்கிட்ட வச்சுருக்கேன். காரக்குழம்பு, கருணக்கிழங்கு போட்டு காரக்குழம்பு. இந்த குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும், வச்சு பாருங்கள். கொஞ்சோண்டு மோர், வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சுல்ல, மோர் கொஞ்சம் கு கொடுத்துடலாம். உப்பு போட்டு கலக்கி கொடுத்துட்டோன்னா குடிக்கலாம். இல்லைன்னா சாதத்தில் கூட ஊற்றி சாப்பிட்லாம். ஒயிட் ரைஸ் கொடுத்து விட்றோம்ல, வாங்க சாப்பிட்லாம். பாருங்கள், அதில் ஊற்றிட்டு உப்பு போட்டு கலக்கி விட்ற வேண்டியதான். ஒரு ஸ்பூன் போட்டு கலக்கிட்டோம்னா வெயில் தான் இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சே, பேக் பண்ணிட வேண்டியதான். பாப்பாப்பா அந்த இது ஏழரை மணிக்குள்ளே எவ்வளோ தூரம் ஃபாஸ்ட்டாக ஓட முடியுமோ ஓடணும். அவ்வளோதான். ஒரு ஆளுக்கு மட்டும்தான் இன்றைக்கி லஞ்சு. மற்றவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி வந்து எக்ஸாம் நடக்குதுல்ல, ரிவிஷன், அதனால் லீவு. டென்த்து எக்ஸாம் நடக்குது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.